ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. NextGen நேயர்கள் அனைவருக்கும் ஆத்திய சோனலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் guru vakra peyarchi பலன்களை காணவிருக்கிறோம். குரு முதன்மையான சுபகிரகம், அதே போல பூரண சுபர், தலைமை சுபகிரகம். ஏன்னா காலச்சக்கரத்தின் 9ஆம் அதிபதியாக அவர் வருகிறார். இந்த காலகட்டம் வக்ரம் ஆகும் பொழுது 12 ராசிக்கும் அவர் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கிறார் என்பதை பதிவுகளை தெளிவாக காண இருக்கிறோம். குரு ஒருவருக்கு சிறப்பாக அமையும் போது நல்ல ஒரு பொருளாதார வருவாய், அதே போல ஒரு பெரியவர்களுடைய தொடர்பு, சமூகத்தில் ஒரு பேர் புகழ் மதிப்பு அங்கீகாரம், நல்ல ஒரு புத்திர பாக்கியம், இதெல்லாம் கிடைக்கும். ஒரு கோச்சாரத்தில் வரும்பொழுது அவருக்கு நமக்கு நல்ல பலன்களையும் வந்து பண்ணி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு வக்ரம் ஆகும் பொழுது நம்ம என்ன மாதிரியாக நம்ம செயல்பட்டுக்கணும்? இந்த காலகட்டம் வந்து குரு நம்மளுக்கு வலிமையாக இருந்தாலும் இல்லை சாதகம் இல்லாமல் இருந்தாலும் எப்படிலாம் நம்ம வந்து இந்த 120 நாட்கள் குரு எப்போ வந்து வக்ரம் அடைகிறாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 2025 4ஆம் தேதி வரைக்கும் இவர் 120 நாட்கள் வக்ர நிலையை அடைகிறார். இந்த வக்ர காலகட்டத்தில் அவர் மிக அதி வலிமையாக செயல்பட போகிறார். சுபகிரகங்கள் வந்து வக்ரமானால் ஒன்றும் பெரிதும் பாதிப்பு கிடையாது. இருந்தாலும் குருவை நம்ம எப்படி ரிசீவ் பண்ண போறோம், அவர் வந்து நமக்கு வந்து சாதகமான பலனை தரப்போறாரா இல்லை ஒவ்வொரு லக்னத்துக்கும் அவர் வந்து சுபரா வர முடியாது. ஒரு சிலருக்கு வந்து 6, 8, 12க்குரியவராகவும் வருவார். அவங்கெல்லாம் எப்படி இந்த காலங்களை வந்து கடந்து வரணும் என்பதை இந்த பதிவுகள் மூலம் நம்ம தெளிவாக காணவிருக்கிறோம். இந்த பலன்கள்லாம் வந்து பொதுவான பலன்கள் தான். உங்க சுய ஜாதகத்துல குருவானவர் வந்து உங்களுக்கு பொருளாதாரத்தை சார்ந்து உங்களுக்கு வேகமா செயல்படுத்த போறாரா இல்ல திருமணம் குழந்தை பாக்கியம் போன்ற விஷயங்களுக்காக செயல்படுத்த போறாரா வேகமா என்பதெல்லாம் அவரவர் சுய ஜாதகத்தின்படிதான். இவையெல்லாம் வந்து பொதுவான பலன்கள் தான். உங்க சுய ஜாதகத்துல அவர் வந்து வலிமை பெற்றிருக்கிறாரா இல்ல திக்பலம் பெற்றிருக்கிறாரா இல்ல ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறாரா என்பதை பொறுத்தும் குரு தசா புத்தி அந்தரம் இந்த மாதிரி நடக்கும்பொழுது இன்னும் பலன்கள்ல நமக்கு மாறுபாடுகள் அளவீடுகள்லாம் கூட குறைய இருக்கும். அதனால அவரவர் சுய ஜாதகமே உங்களுக்கு பலனை கூட்டியும் குறைத்தும் வந்து நம்ம இங்க கணக்குல எடுத்துக்கொள்ளணும். மேலும் உங்களுக்கு வந்து உங்க ஜாதகத்துக்கான விவரங்களை அறிந்து கொள்ளணும்னா கீழ்கண்ட எண்ணுக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. மெசேஜ் அனுப்பினாலே போதும், உங்களுக்கான அனைத்து விவரங்களும் வழங்கப்படும். ஜாதகம் வந்து சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த guru vakra peyarchi எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு அளிக்கவிருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது இவங்களுக்கு நிறைய விரயம். இந்த மிதுன ராசிக்காரர்களை பார்த்தீங்கன்னாலே சொல்லுவாங்க, அம்மா விரயம் பார்த்தீங்கன்னா எப்படி தான் ஆகுதுன்னு தெரியலம்மா, நாங்கள் சம்பாதிக்கிறதோ ஒரு 10,000ன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நம்ம வந்து ஒரு அளவீடு வந்து அடிப்படையிலேருந்து சொல்கிறோம். ஆனால் செலவு ஆகுது பாருங்க, டபுள் மடங்கு ஆகுது. ஆனால் அங்கே வருமானம் கிடையாது, இதற்காக நாங்கள் நிறைய கடன் வாங்குறோம் அப்படின்னு ரொம்ப மனம் நொந்து கொண்டவர்கள். சுப விரயங்களாக செய்ய சொல்கிறீங்க, எங்கே நாங்கள் வாங்கி வச்ச பணம் உடல்நிலை குறைபாடுக்கு செலவாயிடுது, இல்லை குடும்ப உறவுகளுக்கு வேறு வகையில் செலவாயிடுது அப்படின்னு ஒரு பக்கம் அவங்களுக்கு. என்னதான் இருந்தாலும் இவங்க அடுத்தவங்க ஆலோசனையெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா எனக்கே எல்லாம் தெரியுன்னுவாங்க. இது புதனுடைய வீடு அல்லவா, ரொம்ப புத்திசாலித்தனம் ஜாஸ்தி. அதே போல் எனக்கு எல்லாம் தெரியுன்ற ஒரு எண்ணமும் எங்களுடைய ஆள் மனதில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து விரயம் ஆகும், ஆனால் ஆதாய விரயமாக இருக்கும். என்னம்மா விரயம்னு சொல்றீங்க, இதுல எப்படி நாங்கள் ஆதாய விரயம்னு சொல்வது? இது வரைக்கும் நடந்தக்கூடிய விரயம்லாம் எப்படி இருக்கும்னா ஒரு நஷ்டமா இருக்கும். ஏன்னா அவர் வந்து 12ஆம் இடத்துல ஒரு நேர்கதியில இருந்து நடக்கிறாரு. இப்போ வக்ரகதியில் நடக்கும்பொழுது இப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒரு இடம் வாங்குவீங்க. இந்த இடம் வாங்குவதற்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. ஒரு குறைந்த முதலீடாக இருக்கும். ஒரு நம்ம எல்லாமே ஒரு அடிப்படை விலையில தான் நம்ம சொல்கிறோம். ஒரு 10,000 ரூபாய்க்கு வாங்குற இடம் ஒரு 2-3 மாதத்துலேயே அது 1 லட்ச ரூபா ஆயிடும். அதே போல் ஒரு நகை வாங்குறீங்க, அந்த தங்கத்தோட விலை வந்து கூடிடும். இல்லை ஒரு கோர்ஸ் நீங்கள் சேர்ந்து படிக்கிறீங்க, அதுக்கப்புறம் அந்த கோர்ஸுக்கான ஒரு மதிப்பும் ஜாஸ்தி ஆகிடும், அவருடைய ஃபீஸும் ஜாஸ்தி ஆகிடும். இப்போ இந்த மாதிரி தான் உங்களுக்கு விரயன்னும் பொழுது அது வந்து உங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு பெனிஃபிட் கொடுக்குற மாதிரி, பரவாயில்ல நம்ம முன்னாடியே வாங்கிட்டோம், முன்னாடியே செஞ்சுட்டோம், நம்மளுக்கு லாபம் கிடைச்சதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடனை வந்து அடைத்துக் கொள்ளலாம். இப்போ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வக்ரம் எங்களுக்கு என்ன செய்யும்? ஏன்னா 7, 10 கூடையவர். இது வரைக்கும் தொழிலில் வந்து நிறைய கஷ்டம், எங்களால் வந்து எதுவும் ஃபேஸ் பண்ண முடியல அப்படின்றவங்களுக்கு, போன பழைய ஆஃபீஸ்லேயே நல்லா ஒரு மதிப்பு மரியாதையாக இருந்தேன், இங்கே வந்து எனக்கு இதுவே இல்லை, ஏன்னா பழைய ஆஃபீஸ்லேயே கேட்டு பார்க்குவோமா அப்படின்லாம் யோசனை பண்ணுறவங்களுக்கு நண்பர்கள் மூலியமாக ஒரு வழக்கடிச்சு இன்னும் கூடுதல் ஒரு சம்பள ஹைக்கோட போவீங்க. அதே போல் ரிட்டையர்ட் ஆகிட்டு வந்துடுவீங்க. அந்த இடத்துலயே வந்து உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்திருக்கும். அந்த இடத்துலயே உங்களை வந்து மறுபடியும் கூப்பிடக்கூடிய வாய்ப்பும் ரொம்ப அதிகமாக இருக்கும். வெளிநாட்டு பயணம், இது வரைக்கும் வந்து இந்த வெளிநாட்டு பயணத்திலாம் தடை இருந்தது பாருங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த தடைகளை நீக்கி கொடுத்துருவாரு. அதே போல் திருமணம் சார்ந்த வழக்குகள்லாம் ஒரு சிலருக்கு போய் கொண்டிருந்திருக்கும், அவங்களுக்குலாம் அந்த வழக்குகள் நீங்கும். அவங்களுக்குலாம் ஒரு இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்புகளும் வந்து கிடைக்கக்கூடியது இருக்குது. இது வரைக்கும் சகோதர வழி வந்து ஒரு சில மனக்கசப்புகள்லாம் ஒரு சிலருக்குள்ள இருந்தெல்லாம் அதெல்லாம் நீங்கும். இந்த காலகட்டம் வந்து யார் எதிராளி நம்மளுடைய தொழிலில் அப்படின்றதெல்லாம் நீங்கள் இனம் கண்டுடுவீங்க. அந்த தொழிலில் இருந்த பகை எதிர்ப்புலாம் இந்த காலகட்டம் வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய எல்லா இடத்துலையுமே உங்கள் தொழிலுக்காக நீங்கள் போய் பேசி உங்கள் அதை சார்ந்த நபர்களை சந்தித்து பேசி உங்கள் தொழிலுடைய முன்னேற்றத்திற்கு வந்து நீங்கள் வந்து சிறப்பாக செயல்படுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வக்கர காலத்தில் வந்து நீங்கள் ஒவ்வொரு செயலையும் உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். பொதுவாக மிதுன ராசியை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு தொழில் சார்ந்த பிரச்சனை, அதே போல் கணவன் மனைவிக்குடையே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லை வந்து உங்களுக்கு ஒரு கூட்டு தொழிலில் உங்கள் பிஸ்னஸ் டீலிங்கில் ஒரு பிரச்சனை, இல்லை நண்பர்கள்கிட்டயே பேசாமல் ஒரு மனக்கசப்பாக இருந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்த்து கொள்ளலாம். அதே போல் ஒரு மாற்றம்லாம் நாங்கள் ஏற்படுத்திக்கிறோம். ஒரு வண்டி வாகனம் இதெல்லாம் செய்கிறவங்களுக்கு பூர்வீக சொத்தை வந்து வித்துட்டு இந்த காலகட்டம் வந்து வாங்கி கொள்வது. இது வரைக்கும் தந்தை வழி உறவுகளுடன் ஒரு மனக்கசப்பாக இருந்தது, இல்லை தந்தைக்கே ஒரு உடல்நிலை குறைபாடெல்லாம் இருந்தது, தாய் வழி உறவுகளுடன் ஒரு பிணக்காலாம் இருந்தது அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து அதெல்லாம் நீங்கி அவங்க வழி ஆதாயமும் கூடும். குழந்தை பிறப்புக்கால வந்த தடை நீங்கும். குழந்தை நலன் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். குழந்தைகளால் வந்து ஒரு சிலர்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் வந்து மகிழ்வு பெறுற மாதிரி கூட இருக்கக்கூடிய சூழல்லாம் இப்போ வந்து உருவாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அனைத்து விதமான ஒரு செயல்பாடுகளையும் வந்து பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனையை வந்து யார் போய் தீர்த்துக்கக்கூடிய வழிமுறைகள்லாம் கிடைக்கும். இதில் இருக்கக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரத்துக்கு இருந்த திருமண தடைகள்லாம் நீங்கும். அதே போல் திருமண உறவில் இருந்த மனக்கசப்புகள்லாம் நீங்கும். அதே போல் திருவாதிரைக்கு தொழிலில் இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் இருந்த அந்த ஒரு பொருளாதார பிரச்சனை, இல்லை கூட்டாளிகளுடன் இருந்த பிரச்சனை இதெல்லாம் தீந்துரும். புனர்பூசத்துக்கு இந்த காலகட்டம் வந்து இருந்த ஒரு கடன் சுமைகள் தீரும். பொருளாதார வருவாய் நல்லா இருக்கும். அதே போல் அவங்களுக்கு இருந்த அந்த உடல் ஆரோக்கியமும் கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் விரயம் நடந்தாலும் அதை வந்து நீங்கள் திட்டமிட்டு செலவு பண்ணும்போது கட்டுக்குள்ளாக இருக்கும். அந்த விரயமும் ஒரு ஆதாய விரயமாக இருக்கும். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு பயணங்களுக்கு இந்த காலகட்டம் இருந்த தடைகள்லாம் நீங்கி அற்புதமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்கும்போது இந்த பலன்கள்லாம் ரொம்ப அருமையாக உங்களுக்கு தசாபதிகளும் நல்லா இருந்து உங்களுக்கு குருவும் வந்து வக்ரமாக இருக்கிறாரு அப்படின்னும் பொழுது இந்த 120 நாட்களில் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். தசாபுத்தி சிறப்பு இல்லை அப்படின்றவங்க கொஞ்சம் அனைத்து விஷயங்களிலும் கொஞ்சம் கவனத்தையும் ஒரு நிதானத்தையும் கடைபிடிப்பது ரொம்ப அவசியம். உங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு குழப்ப நிலையெல்லாம் இருக்குன்னா உங்களை சார்ந்த ஒரு உங்கள் நலம் விரும்புகளை கேட்டு முடிவெடுப்பது ரொம்ப சிறப்பு. மிதுன ராசி அன்பர்கள் வந்து இந்த காலகட்டம் வந்து நீங்கள் எப்போதும் வந்து பெருமாள் வழிபாடு, இது புரட்டாசி மாதமாக இருக்குது இல்லையா, உங்களுடைய அதிபதியே வந்து நம்மளுடைய பெருமாள் தான். எப்போ வந்து சனிக்கிழமை தோறும் மாவிளக்கு இட்டு நீங்கள் வழிபடுவதோ இல்லை தளிகை இட்டு வழிபடுவதோ, ஒரு சிலர்லாம் வந்து இந்த அக்ஷய பாத்திரம்னு சொல்லுவோம், அந்த தழு போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போய் நீங்கள் வந்து தளிகை போடுவது, அந்த அட்சய பாத்திரம் எடுத்துகிட்டு போய் கோவிந்த ரக்ஷ கோவிந்தா வெங்கட்ரமணா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு சிலர் அந்த மாதிரி போய் நம்ம கோவிந்தா போட்டு அதுலேருந்து வரக்கூடிய அரிசியில் நம்ம வந்து ஒரு படையல் போடுவோம், அன்னதானம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி வழக்கம் இருந்தால் பண்ணலாம். இல்லை சாதாரணமாக தளிகை போடலாம். எப்படிலாம் எளிமையான வகையில் இந்த புரட்டாசி மாதங்களை நீங்கள் வழிபடும் பொழுது உங்கள் பொருளாதார பிரச்சனையில இருந்து, உங்களுடைய குடும்ப பிரச்சனையிலிருந்து, உங்கள் உடல் ஆரோக்கியத்திலிருந்து அனைத்தும் மேம்படும். மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.